அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெருநினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெருநினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடிமுடி காண முடியாத பரசிவம் விற்றிருக்கும் அற்புத ஆலயம் இந்த உடல். இதிலே வடற்பதியில் வாழ் வள்ளல் பெருமான் உருவில் புகுந்து இருவரும் ஒன்று சேர்ந்து உலகிலே நடத்துவதும் எம்பெருமானை நான் தொழும் பாக்கியத்தை இறைவன் கொடுத்ததும் நாங்கள் செய்த பாக்கியம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, நல்ல ஒரு சேவைகளை செய்யும் மனிதர்களை இனம் காட்ட பல தொண்டு நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அவ்வழியிலே தீபம் அறக்கட்டளை அந்த சவுந்தரராஜன் ஐயா செய்த தர்மத்தையும் அவர்கள் தினந்தோறும் மக்களுக்கு சேவை செய்வதையும் பாராட்டி அவர்களுக்கு விருது கொடுத்ததை என் கண்ணால் காணும்படி இறைவன் கொடுத்ததற்கு நான் நன்றி சொல்லி, ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இந்த விருது பெற்றது இறைவன் கொடுத்த ஒரு அற்புத விருது. இதை உலக மக்களுக்கெல்லாம் இதுபோல் எவன் ஒருவன் தன்னலம் கருதாது தியாகமான எண்ணத்தோடு மக்களுக்கு சேவை செய்கிறானோ அவர்களெல்லாம் விருது பெறுவார்கள் இறைவன் அருளால் என்பதை இது எடுத்துக்காட்டு.
ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் அத்தனை உயிரினங்களுக்கும் சகோதர மனப்பான்மை, எல்லா இரக்கமும் அமைதியும் தயவும் ஒருமையும் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கண்ட காட்சியை அவர் நினைத்ததை எங்கள் குருநாதர் சவுந்தரராஜன் ஐயா செய்ததற்கு நான் கோடான கோடிமுறை இறைவனை வணங்கி என் மனப்பூர்வமான இந்த Vallalar Anmeega Gnana Maiyam அறக்கட்டளையின் ஆஸ்தான ஞானகுரு என்ற முறையில் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி, ஆண்டவரே, இவர் இந்த தொண்டு மென்மேலும் வளர்ச்சி பாதை நோக்கி பயணித்து உலகில் உள்ளவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல செய்தியாக வழங்க வேண்டும் என்பதை நான் இந்த ஞானகுரு மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் செய்கிறேன். அன்பே சிவம், அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை.